காலையிலேருந்து ஒரு முக்கியமான நபரை தேடிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் அவரை பார்க்க முடியல. இது அவர் வீடு இங்கே இருக்குது. அவர் இங்கே இருக்காரான்னு பார்ப்போம். இதுதான் அவருடைய இடம். இங்கே நிறைய பனைமரங்கள் இருக்குது. இந்த பனைமரங்களில் பட்டு போன மரங்களில் பார்த்தா அவர் இருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, சூழியலுக்கு வந்து மிக முக்கியமான நபர், விவசாயிகளுடைய நண்பன். நம்ம பார்க்க போகிறது ஆந்தையார் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் வந்து ஆந்தையோட வீடு. எப்பயுமே பொதுவாக ஆந்தைகள் வந்து வெளியே தான் உட்காந்துருக்கும், பகல் நேரத்துலையும் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி தெரியல, இன்றைக்கி ஆந்தை அவரை காணும். இன்றைக்கி கொஞ்சம் காத்திருந்தால் கண்டிப்பாக பார்க்க முடியும். காத்திருந்து பார்ப்போம். இப்போ நம்ம தேடி வந்தது புள்ளி ஆந்தை. இந்த புள்ளி ஆந்தை வந்து இந்த மாதிரியான பட்டு போன மரங்களில், மரப்பொந்துகளில் தான் வந்து கூடு அமைச்சிருக்கோம். இங்கே எங்கேயும் அதை அவரை பார்க்க முடியல. ஃபுல்லாக பனைமரம், நிறைய பனைமரங்கள் இருக்குது. நிறைய பச்சை கிளிகள் வந்து அங்கேயும் இங்கேயுமா பறந்துட்டுருக்கு. தேடுவோம் கண்டிப்பாக. இன்றைக்கி அந்த அவரை பார்க்காம இன்றைக்கி போக போகிறதில்ல. இன்றைக்கி போமா? சின்ன சத்தம் கேட்டாலும் ஆந்தை பறந்துடும். ஆந்தைக்கும் தொந்தரவு, அவருக்கும் நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது. ஸோ அது முக்கியமாக நம்ம அதை பார்க்கணும், கவனிக்கணும். உள்ளே போய் பார்த்து கிடைக்கல. இப்போ ஆந்தையோட கூட்டு பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. அது மேலே ஏறி போய் பார்க்க போகிறேன். ரொம்ப நெருக்கமாக பார்க்கும்போது தெரியாதா பார்ப்போம்.
ஆந்தையோட கூட பார்க்கறதுக்கு நான் மேலே ஏறிட்டு இருக்கேன். இங்கே அவர் இருக்கார பார்ப்போம். ரொம்ப உயரமான இடத்துல பார்த்தவங்க கிட்ட ஒன்றும் அவரை காணோம். இதுதான் அவர் கூடு. அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். இரவு நேரங்களில் பார்க்க முடியும். காலையிலேருந்து தேடி வந்த ஆந்தை இங்கே இருக்கார். காலையிலேருந்து நிறைய இடங்களுக்கு போய் பார்த்து பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. நீண்ட தேடலுக்கு பிறகு இந்த இடத்துல அவரை பார்க்குறோம். சத்தம் சத்தம் போட்டால் பறந்துடுவார். கொஞ்சம் அமைதியாக அப்படியே. கேமரா. பார்த்தீங்களா, அங்கே இருக்கார் அவர். நமக்கு நெருக்கமாக வாழ்கிற ஆந்தைகளில் புள்ளி ஆந்தையும் ஒருத்தர். அவர் தான் வந்து விவசாயத்துக்கு மிகவும் பயனுள்ள, சூழலுக்கு மிக முக்கியமானவர். நம்ம வந்து விவசாயத்துக்கு மண்புழு தான் நண்பன் சொல்லுவோம். ஆந்தையும் விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு நபர் தான் அவர். எலிகளை வேட்டையாடி உண்றதுனால வந்து எலிகளால் வந்து விவசாயத்தை பாதிக்கக்கூடிய பாதிப்பை தடுக்குது ஆந்தைகள். அவர் பார்த்திங்கன்னா வந்து சமூகத்தில் வந்து மூட நம்பிக்கையால் அதிகமாக பாதிக்கப்பட்டவரும் ஆந்தை தான். ஏன்னா வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக தான் ஆந்தையை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆந்தை வந்து ஆந்தையோட குரல் வந்து அபசகுணம், ஆந்தை வந்து பார்க்குறது வந்து நல்லதில்லை, ஆந்தையோடைய குரல் கேட்குறது நல்லதில்லை. ஸோ ஆந்தையை வந்து நம்ம விரட்டி தான் விட்டுருக்கோம். வீட்டுக்கு வர ஆந்தையை வந்து விரட்டிடுவாங்க. இது மாதிரி வந்து அபசகுணம், ஆந்தை வந்தால் நல்லது கிடையாது, தீய சகுனங்களாகவே ஆந்தையை வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி அதை தான் நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் குழந்தைகளுக்கு வந்து ஆந்தையை பற்றி வந்து ஆந்தையோடைய அறிமுகமே எப்படி இருக்குன்னா, குழந்தைகளுக்கு வந்து ஒரு தவறான அறிமுகம் தான் இருக்குது. ஆந்தைகள் வந்து ஒரு அழகான ஒரு பறவை. அதை உற்று நோக்கும்போது தான் அதோட கண், அதோடைய உடலமைப்பு, அது தலையை 360 டிகிரி அந்த அளவுக்கு வந்து தலையை திருப்பக்கூடியது. ஸோ ஆந்தைகள் வந்து மிகவும் பறவைகளில் ஒரு தனித்துவம் வாய்ந்த பறவை ஆந்தைகள். அந்த ஆந்தைகளை தான் வந்து நான் காலையிலேருந்து தேடி பார்த்துட்டு இப்போ தான் அவரை பார்த்துருக்கோம். அவரை பார்த்தாச்சு. ரொம்ப உண்மையிலுமே எதுக்காகன்னா, இந்த ஆந்தைகளோட நெருங்கி அதை உற்று நோக்கும்போது தான் சூழியலுக்கு ஆந்தைகளுடைய பங்கு என்னன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பறக்கும்போது சரி ஒலி எழுப்பாது. மற்ற பறவைகள் வந்து பறக்கும்போது சத்தம் இருக்கும். ஆந்தைகள் ஒரு சிறப்பு பண்பு என்னென்னா, அது பறக்கும்போது சத்தம் வராது, சுத்தமாக அமைதியாக அப்படியே பறந்து இரையை வந்து துல்லியமாக வேட்டையாடக்கூடியது. இரவு நேரங்களில் வந்து அது பார்வை திறன் அதிகம், கேட்கும் திறன் அதிகம், துல்லியமாக வந்து இரையை வேட்டையாடக்கூடியது ஆந்தைகள். இந்த ஆந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரண சக்தி வந்து ஆந்தைகளுக்கு அதிகம். ஒரு எலியை வந்து அது உள்ளே முழுங்குச்சுன்னா அது வந்து வெளியே துப்பும் போது பார்த்திங்கன்னா வெறும் சின்ன உருண்டை தான் துப்பும், ஒரு சின்ன தோல், அதனுடைய ரோமங்கள் தான் துப்பும். மற்ற எல்லாத்தையும் வந்து ஜீரண சக்தி வந்து ஆந்தைகளுக்கு உண்டு. ஆந்தைகள் வந்து இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆந்தைகள் வந்து இன்றைக்கி வந்து சமூகத்தில் எப்படி நம்ம மனிதர்களை வந்து பாகுபாடு பார்த்து இவன் தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்ற மாதிரி ஒதுக்குற மாதிரி நம்ம பறவைகள்லேயும் வந்து ஆந்தைகளை ஒரு சில பறவைகளை வந்து பார்க்கக்கூடாது, அதோடைய குரல் வந்து சகுன தகடை தடை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பறவைகளையும் நம்ம அந்த இது பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது முற்றிலும் தவறானது. ஆந்தைகள் வந்து முதிய மரத்தில் வாழும் பேரருடைய பறவை அப்படின்னு நான் சொல்லலைங்க. சங்க இலக்கியத்தில் சங்க தமிழர்கள் இதை பற்றி வந்து குறிப்புகள் எழுதி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்தில் வந்து புலவர்கள் கூட தங்கள் பேருக்கு பின்னாடி வந்து பிசிராந்தையார், சிறைக்குடி ஆந்தையார்னு தன் பேரை கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஆந்தை மீது மிகவும் மரியாதையாக வந்து அன்றைக்கி ஆந்தையை கருதுனாங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் ஆந்தைகள்னால் வந்து பார்த்திங்கன்னா வந்து அபசகுணம், ஆந்தைகளுடைய அலறல் வந்து கேட்டா வந்து சகுன தடை, இப்படி வந்து ஆந்தைகள் மீதான பார்வை வந்து மாறி இருக்குது. சங்க இலக்கியத்தில் அவங்க பார்த்த பார்வைக்கும் இன்றைக்கி நம்ம ஆந்தைகள் மீது வைக்கிற பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா அந்த ஆந்தைகள் பாதிக்கப்படுது, அவருடைய வாழ்வியல் வந்து பாதிக்கப்படுது, ஆந்தைகள் வந்து அழிக்கப்படுது. நிறைய ஆந்தைகள் வந்து மூட நம்பிக்கையால் வேட்டையாடப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து வயல்வெளிகளில் வந்து ஒரு பனை மரத்தில் வந்து ஒரு ஆந்தை வந்து ஒரு கூடு கட்டுதுன்னா அது அங்கே நன்மை செய்ய வந்திருக்கு, அந்த வயல்வெளிக்கு தீங்கு செய்ய வரல. ஆந்தை வந்துருச்சு நம்ம வயலுக்கு, அவ்வளோதான் விவசாயம் கெட்டு போயிடும் அப்படின்னு அந்த ஆந்தையை வந்து விரட்டுறதோ இல்லை அந்த பனை மரத்தை வெட்டி சாய்க்கிறதுனாலையோ தீங்கு வந்து ஆந்தைக்கு இல்லை, அந்த வயல் வெளியில சேதம் வந்து அந்த அந்த வயலில் விளையக்கூடிய பயிர்களுக்கு தான். ஆந்தைகள் வந்து பெரும்பாலும் வந்து நன்மை செய்யக்கூடிய பறவைகள் தான். சூழியலுக்கு மிகவும் மிகவும் ஒரு முக்கியமான பறவை ஆந்தைகள். இன்னைக்கு ஆந்தைகளுடைய இருப்பு ஒரு காலத்தில் வந்து ஆந்தையை பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் பார்க்கலாம். நம்ம மனிதர்களுக்கு நெருக்கமாக வந்து இருக்கக்கூடிய ஆந்தைகள் இருக்குது. ஆந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஆந்தைகள் அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆந்தைகள் இருக்குது. மனிதர்களுடைய நடமாட்டமான பாழடைஞ்ச கட்டடங்களில் வாழக்கூடிய ஆந்தைகள் இருக்குது. வயல்வெளிகளில் வாழக்கூடிய ஆந்தைகள் இருக்குது. இப்படி ஆந்தைகள் வந்து மனிதனுக்கு நெருக்கமாகவோ இல்லை தூரத்துலேயோ எங்கே இருந்தாலும் நன்மையை தான் வந்து மனிதர்கள் செஞ்சுட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஆந்தைகளை பார்த்தீங்கன்னா புள்ளி ஆந்தை. புள்ளி ஆந்தை வந்து நமக்கு மிகவும் நெருக்கமான, அதெல்லாம் பார்த்துருப்போம். ஆந்தைன்னா இந்த புள்ளி ஆந்தையை பார்க்காதவங்க ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. எல்லாரும் இந்த ஆந்தையை பார்த்துருப்பாங்க. இந்த ஆந்தை வந்து நம்ம வீட்டு ஓரங்களில் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா சவுண்டுக்கு நல்லா ஒரு கிச் கிச் சவுண்டு நல்லா கத்தும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அது சவுண்டு கேட்ட உடனே வந்து ஏதோ ஒரு தீய சக்தி வந்துட்ட மாதிரி, ஏதோ ஒரு அனுமானுஷியத்துக்கு வந்து அந்த ஆந்தைகளுடைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேய் படம் இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு திகில் படமா ஒரு காட்சி காட்டினாலும் சரி, ஆந்தையோட முகத்தை வந்து ரொம்ப கிட்ட காட்டி இன்னும் ஆந்தை வந்து கொடூரமான விலங்கு பறவை மாதிரியும் ரொம்ப தீங்கான விலங்கு பறவை மாதிரியும் அதை காட்சிப்படுத்தி நம்ம மத்தியில் வந்து ஆந்தைகளை பற்றி ஒரு தவறான ஒரு தகவலை வந்து நமக்கு உள்ள பரப்பிட்டாங்க. ஆனால் முற்றிலும் தவறானது. ஆந்தைகள் வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து ஆந்தைகளுடைய நன்மைகள், ஆந்தைகளுடைய இதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லணும். ஆந்தைகளுடைய கதைகள் வந்து பெரும்பாலும் வந்து தீமை செய்ய கதைகள் தான் இருக்குது. ஆந்தைகள் நன்மையை செய்யக்கூடிய கதைகளை வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து சொல்லணும். அதுக்காக தான் ஆந்தைகள் வந்து எதுக்குமே ஒரு பறவையை ஒரு உற்று நோக்கும் போது தான் அதோடைய சூழியலுக்கு அது பறவைகள் ஆற்றும் என்ன வேலை செய்யுது சூழியலுக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆந்தையோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஆந்தைகள் வந்து வலசை போகிறதில்ல. மற்ற பறவைகள் மாதிரி ஆந்தைகள் வந்து வலசை போகிறதில்ல. உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 135 வகையான ஆந்தைகள் இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 33 வகையான ஆந்தைகள் வந்து நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-11 வகையான ஆந்தைகள் வந்து பார்க்க முடியும். குட்டைக்காது ஆந்தைன்னு ஒரு ஆந்தை. இந்த வகை ஆந்தை தான் வந்து உள்நாட்டு வலசை, அதாவது நம்ம தமிழகத்திற்கு குளிர்காலங்களில் வலசை வரக்கூடிய ஒரு ஆந்தை. இந்த ஆந்தையை வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலை அருகில் உள்ள புதர்கள், நீர்நிலை பகுதிகளில், சென்னையை சுற்றி உள்ள சில ஏரிகளில் பார்க்க முடியும். இந்த ஆந்தையை குளிர்காலங்களில் இந்த ஆந்தையை பார்க்கலாம். ஆந்தையோட சிறப்பே வந்து என்னென்னா, ஒரு இடத்துல ஒரு ஆந்தையை வந்து நீங்கள் வந்து ஒரு பனை மரத்தில் ஒரு ஆந்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பனைமரம் இருக்கிற வரைக்கும் அந்த ஆந்தையை பார்க்கலாம். நீங்கள் அந்த ஆந்தையை வந்து அந்த இடத்துல தான் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் போகும்போதெல்லாம் பகல் நேரங்களில் அமைதியாக மனிதர்கள் மாதிரி ஒரு இடத்துல வந்து வாழ பழகிட்ட பறவை இது ஆந்தை.
கிட்டத்தட்ட மனிதர்கள் மாதிரி.
அந்த ஆந்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இடத்துல தான் அங்கேயே சுற்றி சுற்றி இறை தேடிக்கும். எங்கே இறை அதுக்கு வந்து எளிதாக கிடைக்குதோ அந்த இடத்துல வந்து கூடு அங்கே இருக்கிற மரங்களில் பொந்துகளில் தன் கூடை அமைச்சிட்டு அந்த சுற்றி தான் வந்து ஆந்தைகள் வந்து வாழும். ஆந்தை வந்து ஒரு இடத்துல அது கூடு கட்டி அது வந்து இருக்கிறாங்க, ஒரு இடத்துல இருக்குன்னா அதை சுற்றி சூழியல் சமநிலை வந்து கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா வந்து எலி, தவளை, பாம்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகமாக வந்து இருக்காது, தொல்லைகள் இருக்காது. இப்போ முக்கியமாக எலியை வந்து அதிகமாக அது ஆந்தைகள் வேட்டையாடுவதனால இப்போ மனித நடமாட்டத்தினால பாம்புகள் நடமாட்டம் குறைவாக இருக்கும். ஆனால் எலிகள் அப்படி இல்லை. எலிகளுடைய நடமாட்டம் இரவு நேரங்களில் அதிகமாக இருக்கும்போது ஆந்தைகள் வந்து அந்த நடமாட்டத்தை கட்டுப்படுத்துது. எலிகளை வந்து வேட்டையாடுறதுனால எலிகளுடைய பெருக்கம் தடுக்கப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா சூழியலுக்கு மிகவும், சூழியல் சமநிலைக்கு ஆந்தைகள் மிகவும் சிறப்பான ஒரு பங்களிப்பை தான் கொடுக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஆந்தையை பற்றி ஒரு கேள்விப்பட்ட விஷயம் மிகவும் ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்தது. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், வட மாநிலங்களில் வந்து அமாவாசையும் தீபாவளியும் சேர்ந்து வர நாட்களில் வந்து ஆந்தையை பலி கொடுத்தா செல்வம் சேரும் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொன்னதுனால அதிகப்படியான ஆந்தைகள் கொல்லப்பட்டது. இது மிகவும் வந்து தவறான ஒரு செயல். இது வந்து மிகவும் அதிர்ச்சியாக இருக்குது இந்த மாதிரியான விஷயங்கள். காரணம் என்னென்னா, இதே மாதிரி தொடர்ந்து நிலை தொடர்ந்து இந்த ஆந்தைகள் அழிக்கப்பட்டதுன்னா உயிரியல் சமன்பாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது வந்து சூழலுக்கு பாதகத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ ஆந்தைகள் இருப்பு முக்கியமானது. நிறைய ஆந்தைகள் வந்து இன்னும் பார்த்திங்கன்னா அந்த ஆந்தையோட கண் வந்து பார்க்க நல்லா பெருசாக இருக்கும். நல்லா பெருசாக வந்து நல்ல பார்வை திறன் அதிகம் ஆந்தைக்கு. ஆந்தை பார்வை திறன் அதிகம்னா இயற்கையாகவே அதுக்கு ஒரு அமைப்பு அப்படி. ஏன்னா இரவு வேட்டையாடின்றதுனால ஆந்தையோடைய அமைப்பு, கண் அமைப்பே வந்து அதுக்கு நல்லா பெருசாக நல்லா நல்லா வந்து ஒரு தெளிவான ஒரு பார்வை அமைப்பு. நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆந்தை கண்ணு சாப்பிட்டா கண்ணு பார்வை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் ஆந்தையோடைய கண்ணு சாப்பிட்டா கண் பார்வை சரியாகும் சொல்லிட்டு ஆந்தைகள், அதனால ஆந்தைகள் கொல்லப்பட்டது. இது மாதிரி தவறான தகவல்கள் வந்து சமூகத்தில் உலா வரனால பாதிக்கப்படுறது என்னென்னா ஆந்தைகள், இந்த மாதிரியான உயிரினங்கள் தான். இது மாதிரியான விஷயங்கள் வந்து தடுக்கப்படணும். இன்னொரு ஆந்தையை பற்றின ஒரு முக்கியமான தகவல், நம்ம நீங்கள் அடிக்கடி காட்சி ஊடகங்கள்லையும் சரி, செய்தித்தாள்கள்லையும் சரி, தொலைக்காட்சிகள்லையும் சரி பார்க்குறது, அரிய வகை ஆந்தை சிக்கியது, ஆஸ்திரேலியா ஆந்தை சிக்கியதுன்னு ஒரு பாவமாக ஒரு வெள்ளை கலர் ஆந்தையை வந்து போடுவாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம ஊர் ஆந்தை, நம்ம மனிதர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் வாழக்கூடியது. இரவு நேரங்களில் அது வெளியே வரும். சில நேரங்களில் வெளியே வரும்போது மனிதர்கள் கண்ணில் படும்போது அதை பிடிச்சி வச்சு இது வந்து அரிய வகை ஆந்தை, இது வந்து ரொம்ப அரிய அழிந்து வர ஆந்தை, ஆஸ்திரேலியா ஆந்தை, இப்படி தவறான தகவல்கள்லாம் வந்து மக்கள் மத்தியில் பேசிக்கிறாங்கன்னா அது ஒரு இது. ஆனால் காட்சி ஊடகங்கள் கூட இன்றைக்கும் அந்த தவறான தகவலை தான் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. கூகைன்றது வந்து பேனவல், ஆங்கிலத்தில் வந்து பேனவல். கூகைன்றது நம்ம காலங்காலமாக தமிழ்நாட்டில் நம்ம கூட பரவலாக காணப்படுற ஒரு ஆந்தை. வெள்ளையாக நல்லா கண்ணு பெருசாக நல்லா வெள்ளையாக இருக்கும் ஆந்தை. அந்த ஆந்தை வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். இந்த வித்தியாசமாக பார்த்தோன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, அது ஏதோ ஒரு எங்கேருந்தோ வேறு கண்டத்துல வந்த மாதிரியும் இல்லை வேறு நாட்டில் வந்த மாதிரி நம்ம வந்து அதை பிடிச்சி கொண்டு வச்சு அதை உடனே பேப்பர் நியூஸ் அதை வந்து பெரிய செய்தியாக்குறதும். அது சாதாரண எல்லா இடங்களையும் இருக்கக்கூடிய பறவை. கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது முக்கியமாக வந்து அந்த பறவை வந்து மனித நடமாட்டத்திலே இருக்கும். பாழடைஞ்ச கட்டடங்களில், உயரமான கோபுரங்களில் அந்த பறவையை பார்க்க முடியும். இரவு நேரங்களில் தான் வெளியே வரும். அந்த இரவு நேரங்களில் வெளியே வரும்போது இது மாதிரி நம்ம மாதிரி ஆள் சிக்கும்போது இது மாதிரியான ஒரு தவறான தகவல்கள் வந்து பரப்பி இந்த மாதிரி தவறான செய்திகள் கேட்கும்போது நம்மள்ட்ட அந்நியப்பட்டு போகுது. ஓ, இது நம்ம ஊர் ஆந்தை இல்லை, இது வந்து வேற ஆந்தை, இது சகுனம் தடை போடுது, இது ஏன் இங்கே வந்தது, இதனால் வந்தனால நமக்கு எதாவது அழிவு வருமோ, இப்படிலாம் வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பீதியை உண்டாக்குது இந்த மாதிரியான தகவல்கள். ஸோ ஆந்தைகளை பற்றின புரிதல் வந்து கண்டிப்பாக நமக்கு வேணும். அது தொடர்ந்து ஆந்தைகளை வந்து இயற்கையை உற்று நோக்கும் போது தான் நம்ம அதை புரிஞ்சு கொள்ள முடியும். இன்னைக்கு காலையிலேருந்தே ஆந்தையாரை தேடி தேடி கடைசியாக வந்து அவர் இந்த இடத்துல பார்த்தாச்சு. இந்த நாளோட பயணம் முடியுது. இன்னும் நிறைய பயணங்கள் வந்து பறவைகளை தேடி போக போகிறோம். பயணங்கள் தொடரும். பல்லுயிரத்தை புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.